இங்க ஒரு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட ஃப்ரெண்டை தெரியாம வந்து கொலை பண்ணியிருப்பான். ஸோ இப்போ அவன் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவனோட பாடி வெளியில யாருக்குமே தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாறைக்கு நடுவுல பார்த்தீங்கன்னா அவன் பாடியை வந்து தள்ளி விட்டுறான். பண்றதால நம்ம கொலை பண்ணது யாருக்குமே தெரியாதுன்னு வந்து அந்த சின்ன பையன் வந்து நினைச்சிருப்பான். பட் இப்படியே கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் வளர்ந்ததுக்கு அப்புறமா கொலை பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டுறதுக்காக அந்த இடத்த வந்து கிளீன் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதை இவன் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நம்மளோட சீக்ரெட் வெளியில யாருக்காவது தெரிஞ்சு போயிருமோன்னு சொல்லி பயந்துகிட்டே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட் இவன் தனியா அந்த இடத்துக்கு வந்து போறான். இப்போ அவன் கொலை பண்ணி தள்ளி விட்ட அந்த ஒரு பள்ளத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி கீழே போய் பார்க்கறான். பார்த்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாடியானது இல்ல, பட் அவன் போட்டிருந்த அந்த கிளாத் ஆனது பார்த்தீங்கன்னா இன்னுமே அங்க வந்து கிடக்கு. அந்த கிளாத்தை முத வெளியில எடுத்துலாம்னு சொல்லி அந்த கிளாத்தை பார்த்தீங்கன்னா எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில ஒர்க்கர் சவுண்ட் ஆனது கேட்கவும் பயந்து போய் மறுபடியும் அங்கிருந்து ஓடி போக வந்து செஞ்சிடறான். இவன் அப்படி ஓடி போனதுக்கு அப்புறமா அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அங்க கீழே கிடக்கக்கூடிய கிளாத் ஆனது எடுத்து பார்த்து போலீஸ் வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஆனது கோர்ட் வரைக்கும் வந்து போக ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாம அங்க கொலை பண்ணி போட்ட அந்த நபரோட முடியானது பார்த்தீங்கன்னா கிடைச்ச அதை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை இவன் கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள ஒரு மரண பீதியானது ஏற்படுது. பட் அப்படியே இருந்தாலும் எப்படி டிஎன்ஏ டெஸ்ட்ல கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி ரொம்பவே அசால்ட்டா வந்து இருக்கான். அந்த கோர்ட்ல இருக்கக்கூடிய நபர்களுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சர்ச்சு கிட்ட பார்த்தீங்கன்னா சண்டையானது வந்து போடுறாங்க.